Hello everyone, English ஈஸியா, English ஈஸியா, English ஈஸியா? அட ஆமாங்க, இங்கிலீஷ் ஈஸி தான் அப்படின்னு நம்ம சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் பார்த்தேன். என்னோடய ஸ்டோரிக்கு நீங்கள் கொடுத்த எல்லா வரவேற்புக்கும் மிக்க நன்றி. அண்ட் ஒன் மோர் திங், இந்த இங்கிலீஷ் அவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இதை நீங்கள் இன்ட்ரெஸ்டோடு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த லாங்குவேஜில் கண்டிப்பாக உங்களால் ஃப்ளூயன்ட் ஸ்பீக்கராக ஆக முடியும். So slow and steady wins the race அப்படின்னு ஒரு ப்ராவர்ப் இருக்குங்க. ஸோ உங்களுடைய மிதமான வேகத்தில் நீங்கள் இந்த லாங்குவேஜுக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட்டு கற்றுக்கிறீங்க, அதில் தான் இருக்குது எல்லாமே. ஸோ ஐயோ என்னால் முடியலையே அப்படின்னு கண்டிப்பாக வந்து இதை காம்ப்ளிகேட்டட்னு நினச்சிடாதீங்க. என்ன விஷயம் அப்படின்னா, தமிழ் இலக்கணம், தமிழ் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை ஈஸியாக பிக்கப் பண்ணிக்க முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு தமிழ் இலக்கணம் தெரிஞ்சிச்சுனாலே இங்கிலீஷ் கிராமரும் நல்லா வரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தமிழில் நம்ம படிக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பெயரெச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ பெயரெச்சம் அப்படின்னா ஒரு வினைச்சொல் முற்று பெறாமல் ஒரு பெயரை கொண்டு முடிவது பெயரெச்சம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கிலீஷ் ஈஸியாவோட part three video. Okay,
Without getting any delay, let's jump into the topic. Okay, இப்போது நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு நாய் குரைத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் இதை எப்படி டாம் இங்கிலீஷில் TRANSLATE பண்ணுவீங்க? A dog is barking, a dog is barking அப்படின்னு நீங்கள் TRANSLATE பண்ணுவீங்க. நான் சொன்னதை நீங்கள் TRANSLATE பண்ணிட்டீங்க. இப்போ எனக்கு வந்து குரைக்கிற நாய் அப்படிங்கிற ஒரு வேர்ட் தேவைப்படுது. ஓகே, ஒரு நாய் குரைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? A dog is barkingனு சொன்னீங்க. எனக்கு இப்போ குரைக்கிற நாய் அப்படிங்கிற வேர்ட் தேவைப்படுது. என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? பார்க்கிங்கை தூக்கி எடுத்து போடுங்க, குரைக்கிற. ஓகே, டாக் தூக்கி போடுங்க, நாய். பார்க்கிங் டாக் அப்படின்னா குரைக்கிற நாய். பார்க்கிங் டாக்னா என்ன? குரைக்கிற நாய். Okay, got it. So next ஒரு வேர்டு உங்ககிட்ட சென்டென்ஸ் சொல்கிறேன், நீங்கள் TRANSLATE பண்ணுங்கள். தண்ணீர் கொதித்து கொண்டு இருக்கிறது. தண்ணீர் கொதித்து கொண்டு இருக்கிறது என்ன சொல்லுவீங்க? எப்படி TRANSLATE பண்ணுவீங்க? The water is boiling. The water is boiling. தண்ணீர் கொதித்து கொண்டு இருக்கிறது. Present continuous tense. Okay, இதை நான் உங்ககிட்ட கேட்குறேன். எனக்கு கொதிக்கிற தண்ணி அப்படிங்கிற வேர்டை TRANSLATE பண்ணணும். கொதிக்கிற தண்ணி அப்படிங்கிறத இங்கிலீஷில் TRANSLATE பண்ணணும். பண்ணி சொல்லுங்கள். அந்த சென்டென்ஸ்லேயே இருக்குது. பாயிலிங்கை தூக்கி போடுங்க, கொதிக்கிற வாட்டர் போடுங்க, தண்ணி. கொதிக்கிற தண்ணிக்கு இங்கிலீஷில் என்ன? Boiling water. Boiling water. இன்னொரு சென்டென்ஸ் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் TRANSLATE பண்ணுங்கள். அந்த குழந்தை அழுது கொண்டு இருக்கிறது. ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸில் சொல்கிறேன். குழந்தை அழுது கொண்டு இருக்கிறது என்ன சொல்வீங்க?
The baby is crying, the baby is crying அப்படிம்பீங்க. சரியா? ஸோ ஓகே, இதை நீங்கள் TRANSLATE பண்ணிட்டீங்க. இப்போ எனக்கு வந்து அழுகிற குழந்தை அப்படிங்கிற ஒரு வேர்ட் தேவைப்படுது. அழுகிற குழந்தை என்ன செய்வீங்க? அந்த சென்டென்ஸ்லேருந்தே தூக்குங்க. க்ரையிங்கை தூக்கி முன்னாடி போடுங்க, பேபியை தூக்கி பின்னாடி போடுங்க. க்ரையிங் பேபி, அழுகிற குழந்தை. க்ரையிங் பேபினா என்ன? அழுகிற குழந்தை. Okay, got it. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு சென்டென்ஸ் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அதை நீங்கள் TRANSLATE பண்ணுங்கள். அந்த இலைகள் விழுந்து கொண்டு இருக்கின்றன. இலைகள் விழுந்து கொண்டு இருக்கின்றன. ஓகே, என்ன சொல்லுவீங்க? The leaves are falling. The leaves are falling. Okay, இதை நீங்கள் TRANSLATE பண்ணிட்டீங்க. இப்போ எனக்கு விழுகிற இலைகள் அப்படிங்கிற வேர்டு தேவைப்படுது. விழுகிற இலைகள் என்ன சொல்வீங்க? அதுலேருந்தே எடுங்க, சென்டென்ஸ்லேருந்தே. ஃபாலிங், விழுகிற இலைகளுக்கு என்ன? Leaves. Falling leaves, falling leaves, விழுகிற இலைகள். ஓகே, இன்னொரு சென்டென்ஸை நீங்கள் TRANSLATE பண்ணி சொல்லுங்கள் பார்ப்போம். அந்த பேருந்து ஓடிக்கொண்டு இருக்கிறது. அந்த பேருந்து ஓடிக்கொண்டு இருக்கிறது என்ன சொல்வீங்க? TRANSLATE பண்ணுங்கள். The bus is running. The bus is running. Okay, got it. இப்போ நீங்கள் இதை TRANSLATE பண்ணிட்டீங்க. எனக்கு வந்து ஓடுகிற பேருந்து அப்படிங்கிற வேர்டு தேவைப்படுது. என்ன பண்ணலாம்? அந்த சென்டென்ஸ்லேருந்து எடுங்க. ரன்னிங், ஓடுகிற, பஸ் பேருந்து. ரன்னிங் பஸ், ரன்னிங் பஸ் அப்படின்னா ஓடுகிற பேருந்து. ஓகே, இப்போ இன்னொரு சென்டென்ஸ் கேட்குறேன். ஒரு பறவை பாடிக்கொண்டு இருக்கிறது. ஒரு பறவை பாடிக்கொண்டு இருக்கிறது. இதை நீங்கள் TRANSLATE பண்ணுங்கள். என்ன பண்ணீங்க? A bird is singing. A bird is singing. ஒரு பறவை பாடிக்கொண்டு இருக்கிறது. சரி, இதை நீங்கள் TRANSLATE பண்ணிட்டீங்க. இப்போ எனக்கு பாடுகிற பறவைங்கிற வேர்டு தேவைப்படுது. ஓகே, இது எல்லாமே பேரெச்சமாக வரக்கூடியது. அதனால தான் நான் பேரெச்சம்னு முன்னாடி மென்ஷன் பண்ணேன். ஓகே, ஸோ பாடுகிற பறவை இது எப்படி சொல்லுவீங்க? சிங்கிங்கை தூக்கி முன்னாடி போடுங்க. சிங்கிங், பறவைக்கு என்ன இங்கிலீஷில்? பேர்ட். Singing bird. Okay, பாடுகிற பறவை. ஓகே, இப்போது ஒரு பெண்மணி புன்னகைத்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது எப்படி TRANSLATE பண்ணுவீங்க? ஒரு பெண்மணி புன்னகைத்து கொண்டிருக்கிறாள். A lady is smiling. A lady is smiling அப்படின்னு TRANSLATE பண்ணிட்டீங்க. இப்போ எனக்கு புன்னகைத்து கொண்டிருக்கும் பெண்மணி, சாரி புன்னகைக்கும் பெண்மணி, புன்னகைக்கிற பெண்மணி அப்படிங்கிற வேர்டு தேவை. புன்னகைக்கிற பெண்மணி அப்படிங்கிற வேர்டு தேவை. என்ன பண்ணுவீங்க?
அந்த சென்டென்ஸ்லேருந்து எடுங்க. ஸ்மைலிங் புன்னகைக்கிற, லேடி பெண்மணி, smiling lady. Okay, smiling lady புன்னகைக்கிற பெண்மணி. ஓகே, இது எல்லாமே தமிழில் நம்ம என்ன சொல்லுவோம்? இதை பெயரெச்சம்னு சொல்லுவோம். ஓகே, ஒரு வினைச்சொல் பெயரை கொண்டு முடிகிறது, அது முற்று பெறாமல் பெயரை கொண்டு முடிவதனால் அதனை பெயரெச்சம்னு சொல்லுவோம். இது எல்லாமே அதுதான். ஸோ தமிழும் இங்கிலீஷும் ஒன்று தான். உங்களுக்கு தமிழ் நல்லா தெரிஞ்சால் கண்டிப்பாக இங்கிலீஷும் நல்லாவே கற்றுக்கலாம். இங்கிலீஷை வந்து நீங்கள் ஃப்ளூயன்ட் ஸ்பீக்கராக ஆகலாம், பயப்பட வேண்டாம் என்பதற்கான ஒரு வீடியோ தான் இது. ஓகே, இது மாதிரி நீங்களும் சில சென்டென்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி என்டர்டைன்டாக என்டர்டெயின்மெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் என்டர்டெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா. Okay, thank you, have a nice day, bye.